அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு ஆலயம் என்ற பகுதியில் இன்னி நம்ம பார்க்க போகிறது siruvapuri murugan கோவில். இந்த கோவில் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் இருக்குது. கோயம்பேடு பஸ் நிலையத்திலேருந்து சிறுவாபுரிக்கு ஏகப்பட்ட பஸ்ஸுங்க இருக்குது. தனி வாகனமாகவும் செல்லலாம், டூ வீலரில் போகிறாங்க, காரில் போகிறாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த கோயிலுக்கு வரவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுதான் இருக்குது. சென்னையிலிருந்து இந்த ஆலயம் வந்து கரெக்டாக சொல்லப்போனால் ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சிறுவாபுரி ஆலயம் அமைந்திருக்கு. ஏறக்குறைய அந்த சிறுவாபுரி கோயில் நம்ம நெருங்கிட்டோம் போது அதுக்கு அடையாளமாக வந்து இடதுபுறம் வந்து ஒரு மிகப்பெரிய வேல் நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்க்கலாம். அந்த வேலை ஒட்டி இடதுபுறமாக திரும்பினா நம்ம கோயிலுக்கு போகிற பாதை வந்துடும். வாகனத்தில் போகிறவங்க நம்மளோட வாகனத்தை அந்த கோயிலோடைய சைடில், ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் வந்து காம்பவுண்ட் சுவரை ஒட்டி நிறைய ஸ்பேஸ் இருக்குது அங்கே வண்டியில் நிற்கிறதுக்கு. ஸோ அங்கே விட்டுட்டோன்னா அது வந்து நம்ம போகிறவங்க வரவங்களுக்கு வந்து ஒரு இடையூறு இல்லாமல் எல்லோரும் போய் நம்ம கடவுளை தரிசிக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இங்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து பல சக்திகள் இருக்குது, பல சக்திகள் கொண்டவராக இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுறாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லவகுசா, அதாவது ராமருடைய 2 குழந்தைகள், இவங்க இருவரும் சிவபெருமானையும் முருகனையும் இங்கே தான் வந்து வழிபட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகன் வந்து வள்ளியுடன் திருமண ஜோடியாக இங்கே வந்து முருகன் தங்கியிருந்ததுனால திருமணம் ஆகாதவர்கள் இங்கே வந்தாங்கன்னா, அவங்க திருமணத்துக்காக வேண்டிக்கிட்டாங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு திருமணம் நடக்கும் என்று இங்கே எல்லாரும் நம்பப்படுது. மட்டும் இல்லைங்க, எவ்வளோ பேருக்கு வந்து சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இந்த மாதிரி எவ்வளோ ஆசைகள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆசைகள்லாம் கூட இந்த கோயிலை வந்து வழிபடுறதுனால கட்டாயம் நிறைவேறுது அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. நோய் நொடிகள் விலகும், பலதரப்பட்ட நோய்கள், யாராலும் சரிப்படுத்த முடியாத வியாதிகள், இப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறுவாபுரி கோயிலுக்கு வந்து முருகனை வழிபடும் பொழுது அதெல்லாம் வந்து கட்டாயம் நீங்கிடும் அப்படின்னு மக்களால் நம்பப்படுது. இந்த சிறுவாபுரி முருகன் கோவில் என்ற ஆலயம் வந்து அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலம் என்ற பெருமைக்குரிய கோயிலாகவும் இந்த கோயில் அமையப்படுது. சிறுவாபுரி முருகனை இங்கே வந்து வணங்கினால் அவங்க நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்படுது. இந்த ஆலயத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூலவரை தவிர மற்ற எல்லா சிலைகளும் பச்சை நிற கல்லால் செய்யப்பட்டிருக்குது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஆலயத்தில் உள்ள சன்னதிகள் அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், ஆதி விநாயகர், நாகர், பைரவர், முனீஸ்வரர், அருணகிரிநாதர், உற்சவமூர்த்தியாக திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய வள்ளி முருகன் 4 கரங்களுடன் காட்சியளிக்கிறார்.
இப்படி எல்லா விஷயம் மட்டும் இல்லாமல் கொடிமரத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய அவரோட வாகனமான மயில் கூட பச்சை வண்ண மயிலில் தான் உள்ளது. இது வந்து இந்த கோயிலுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு காட்சியாக எல்லாருக்கும் கருதப்படுகிறது. இந்த இடம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து வள்ளி தேவியை திருமணம் செய்து கொண்ட பிறகு நம்முடைய இடத்துக்கே போகலாம் அப்படின்ட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அவர் எப்பவுமே வந்து இந்த சோலைகள் மிகுந்து ஒரு இயற்கை வளங்கள் நிறைந்த இடத்துல தான் வந்து பெருமாள் தங்கத்துக்கு விரும்புவார். ஸோ அதை போல் செல்லும் பொழுது ராமாயணத்தில் யுத்தம் முடிந்து அயோத்திக்கு திரும்பிய ராமனை பிரிந்த சீதையானவள் ஒரு வனப்பகுதியில் வந்து தனது 2 குழந்தைகளோட தங்கியிருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் நம்மளோட பாலகுமாரர் முருகப்பெருமானும் தனது மனைவி வள்ளியுடன் அதே வனப்பகுதிக்கு வந்து தங்கியிருந்தார். இவங்க 2 பேருமே தங்கியிருந்த இந்த இடம்தான் சிறுவாபுரி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு முறை சிவபெருமானும் விஷ்ணுவும் பேசி கொண்டிருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து நம்முடைய பாலகர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இடமாக அமையணும் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தா நம்ம சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, திருமண கோலத்துடன் வள்ளியுடன் திரும்பி சென்று கொண்டிருந்த முருகப்பெருமானை பார்த்து, சில நாட்கள் நீ இங்கேயே தங்கியிருந்து பக்தர்களுக்கு வேண்டிய விஷயங்களை நீ வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவருக்கு பல சக்திகளை வந்து தராரு. தந்தையோடைய சொல்லை ஏற்றிய முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, அங்கேயே தங்கியிருந்து சில காலம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கும் அவங்க என்னென்ன நினச்சி வராங்களோ, என்னென்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ, என்னென்ன கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து வேண்டியதை செஞ்சுக்கார் என்று வந்து கூறப்படுது. இப்படி மக்களுக்கு வேண்டிய பல விஷயங்களை வந்து முருகப்பெருமான் செஞ்சதனோட அடிப்படையில் தான் அதுவே அங்கே ஒரு முருகன் ஆலயமாக ஏற்பட காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றைய வனப்பகுதியிலேயே விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் ஆலயம் ஏற்படக்கூட இதுவே ஒரு காரணமாக அமைஞ்சது. இது ஒரு சிலர் கூறக்கூடிய கிராமிய கதையாகவும் இங்கு கருதப்படுது. எல்லாத்துக்கும் மேலே சிறுவர்களான லவகுசா இருவரும் ராமனுடன் போர் புரிந்த இடம் என்பதனால் பால வயது குமரன் தீரச் செயலை செய்து வள்ளியை கரம் பிடித்து வந்து தங்கிய இடம் என்பதனாலும் இதை வந்து சிறு இளைஞர்களை பெருமை சேர்த்து அந்த வனப்பகுதியை சிறுவர்கள் வாய்ப்புரி, சிறுவர்கள் வாய்ப்புரி, சிறுவாய்ப்புரி, அது அனைவரும் வாய்ப்பிழக்கும் வண்ணம் தீரமிக்க செயலை காட்டிய இடம் என்ற அர்த்தத்தில் சிறுவாய்புரி என்ற பெயரில் அமர்ந்தது தான் காலப்போக்கில் மருவி சிறுவாபுரி சிறுவாபுரி என்று அழைக்கப்படுவதாக கூறப்படுது. இத்தகைய பெருமைக்குரிய சிறுவாபுரி முருகனை அனைவரும் நேரில் சென்று நாம் நினைத்ததை வேண்டி முருகப்பெருமானின் அருளை பெற்று சந்தோஷமாக எல்லா வளமும் நலமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் குடும்பத்தாருடன் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ அந்த சிறுவாபுரி முருகனின் அருளை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.